அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு, எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஏப்ரல் மாதத்தின் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளில் நமக்கு சித்திரை மாதத்திற்குண்டான அமாவாசை திதியானது இருக்குது. அதாவது இன்று நள்ளிரவு 1:31 வரைக்குமே நமக்கு இந்த அமாவாசை திதியானது இருக்குது. இது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்னு சொல்லி நம்மளுடைய சேனலில் கிட்டத்தட்ட ஒரு 8 வீடியோக்களுக்கு மேலேயே வந்துட்டு தொடர்ந்து நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. ஏன்னா இது போல் சேர்க்கையெல்லாம் வந்து நமக்கு அமைவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவும் இது தமிழ் புத்தாண்டின், அதாவது விஸ்வாவசு ஆண்டின் முதல் அமாவாசை, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால தான் நிறைய பதிவுகள் போட்டேன். அதில் ஏதாவது ஒன்றாவது நீங்கள் நிச்சயம் வந்து செஞ்சு பலனடைஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஒரு சில சகோதரிகள் வந்து எதுவும் செய்ய முடியாத சூழ்நிலையில் வந்து இருப்பீங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் இருக்கிறதுனால டைம் கிடச்சிதுன்னா மறக்காமல் வந்துட்டு அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பாருங்கள். இன்னும் நமக்கு நேரம் இருக்குது, பார்த்து அதில் ஏதாவது ஒன்று சிம்பிளாக உங்களுக்கு பட்டுச்சுன்னா அதையாவது நீங்கள் செய்கிறது சிறப்பு. அதாவது எதுவும் செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சோம் அப்படின்னா அதுவே நமக்கு பாதி நன்மையை வந்து கொடுத்துரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லை எங்களால் எதுவுமே வந்து செய்ய முடியல, அமாவாசை பரிகாரம் எதுவுமே வந்துட்டு பண்ண முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்டீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இதை மட்டுமாவது செய்யுங்க. ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இன்றைக்கி நீங்கள் அமாவாசை வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யலினாலும் நீங்கள் இதை செஞ்சீங்கன்னாவே போதும். இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தா பரிகாரம் செஞ்சுருந்தா என்னென்ன பலன் கிடைக்குமோ அதெல்லாம் உங்களுக்கு வந்து கிடச்சிரும். இல்லை வழிபாடும் செஞ்சோம் பரிகாரமும் செஞ்சோம், இன்னும் எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது, அதெல்லாம் பார்த்திங்கன்னா எத்தனை பரிகாரம் செஞ்சாலும் நிறைவேற மாட்டேங்குது, அதுக்காக நாங்கள் நிறைய வந்து மனக்கட்டுட்டோம், அது நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் இப்போ நான் சொல்கிற விஷயத்த வந்து செய்யலாம். அதான் ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறேன். ஒரு சில ரகசிய நேரங்கள் அப்படின்னு வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நம்ம மண்ணை தொட்டாலும் பொண்ணாகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. நம்ம ஏதாவது ஒரு சின்ன முயற்சி எடுத்தோம் அப்படின்னாலும் அந்த விஷயம் வந்து டக்குன்னு மேஜிக் போட்ட மாதிரி நடந்துரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே போல் ஒரு சிலருக்கு ஒரு சில வேண்டுதல்கள் நிறைவேறாமல் தள்ளி போயிட்டே இருப்பதற்கு காரணம் கர்ம வினைகளும் ஜாதக ரீதியாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரக சேர்க்கைகளின் அமைப்பும் கூட இருக்கலாம். எது எப்படியா இருந்தாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் உங்களுடைய விருப்பத்தை முன் வச்சிங்க அப்படிங்கும்போது கட்டாயம் வந்தது நிறைவேறிய தீரும்னு சொல்லலாம். இதை வந்து காரிய சித்தி நேரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா எதை கேட்டாலும் அது வந்து கிடைச்சே தீரும். எப்படி அபிஜித் நட்சத்திரத்தையெல்லாம் சொல்கிறோம் அதே மாதிரி தான் இதுவும் சித்தர்கள் நமக்காக கொடுக்கப்பட்ட அற்புதமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தை வந்து Sodasakalai நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நமக்கு சக்தி வாய்ந்த இந்த சித்திரை அமாவாசையினுடைய Sodasakalai நேரம் அப்படிங்கிறது எப்போ வருது அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இன்று நமக்கு நள்ளிரவு 1:31 அப்படிங்கும்போது இந்த அமாவாசை திதியானது முடியுது இல்லையா? அப்போ Sodasakalai நேரம் எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா 12:31 இருந்து 2:31 வரைக்கும், மொத்தம் 2 மணி நேரம் நமக்கு இந்த டைமிங் வந்து இருக்குது. இந்த நேரம் பார்த்திங்கன்னா நள்ளிரவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து எல்லாருமே தூங்கிட்டு தான் இருப்போம். நைட் ஷிஃப்ட்டு போகிறவங்க வேலை செஞ்சிட்ருப்பாங்க, ஆனால் பெரும்பாலானவங்க தூங்கிட்டு தான் இருப்போம். அப்போ தூங்கும்போதும் இந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிட்டால் நம்மளுடைய விருப்பங்கள் நிறைவேறும் என்பது குறித்து தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நேரத்தில் ஒரு வெறும் 5 நொடிகள் தான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அந்த 5 நொடி என்ன அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியாது. அதனால தான் முழுமையுமே, அதாவது இந்த 2 மணி நேரமே பயன்படுத்திக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறேன். இந்த நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நீங்கள் உங்கள் வீட்லேயே இல்லை வேறு எங்கேயாவது தங்கியிருக்கீங்கனாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். சரி, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இது நள்ளிரவு நேரத்தில் தானே வருது. அதனால் இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு தூங்குவோம் அப்படின்ட்டு இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் மட்டும்தான் தேவைப்படுது. இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த தண்ணீருக்கு நம்ம என்ன சொன்னோம்னாலும் அதை உட்கரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதனால் ஒரு டம்ளர் தண்ணீர், குடிக்கிற தண்ணீராக நீங்கள் எடுத்துக்கோங்க. சில்வர், கண்ணாடி, பீங்கான்னு எதை வேண்டுமானாலும் நீங்கள் பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. இப்போ இந்த 2 பொருள் தான் நமக்கு தேவை. உங்களுடைய பெட்ரூமில் நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு விஷயம் மட்டும் நிறைவேறணும்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த Sodasakalai நேரம் நமக்கு மாதத்தில் 2 தடவை வரும். அதனால் இப்போ எமர்ஜென்சியாக எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய கேட்டோம்னா நடக்காது, ஏதாவது ஒன்று ஒன்றா தான் கேட்கணும். இப்போ உங்களுக்கு இந்த 15 நாட்களுக்குள்ளார என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் இங்கே செட் பண்ணிக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நல்ல வேலை கிடைக்கணும், திருமணம் வந்து பொண்ணு வந்து அமையணும், குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், அது நமக்கு சக்ஸஸ் ஆகணும், வீடு தேடி அலைஞ்சிட்ருக்கோம், நல்ல வீடு வந்து நமக்கு அமையணும், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட்டு பகுதி இங்கே வந்து நீங்கள் நம்ம எடுத்து வச்ச அந்த ப்ளூ கலர் பேனாவால் நான் சொல்லக்கூடியதை வந்துட்டு எழுதுங்க. இப்போ நான் இந்த நம்பர் வந்து சொல்கிறேன். இந்த நம்பர் வந்து நம்ம விருப்பம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அது நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான நம்பர். நான் எப்படி சொல்கிறேனோ அப்படியே தான் நீங்கள் இதை தனித்தனியாகவும் சொல்லணும். சரி, அப்படி சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுக்குறேன். 5 6 1 7 1 1 7 0 7 5 6 1 7 1 1 7 0 7. இப்போ தனித்தனியாக தான் வந்துட்டு சொல்லணும். இங்கிலீஷில் சொன்னாலும் சரி, தமிழில் சொன்னாலும் சரி. இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதணும். எங்கே? இடதுகையினுடைய மணிக்கட்டு பகுதியில் இங்கே எழுதிட்டு இதுக்கு கீழே உங்களுடைய விருப்பம், அதாவது ஏதாவது ஒன்று நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதுங்க. வேலை, ஜாப், திருமணம், மேரேஜ், இல்லை பணம் தான் வேணும், ஒரு 10 லட்சம் இந்த 15 நாட்களுக்குள்ளே இருந்தால் நல்லாயிருக்கும்னா 10 லட்சம் பணம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ எழுதி முடிச்சுட்டு இதை வந்துட்டு நீங்கள் சுற்றியும் ஒரு சர்க்கிளால் கவர் பண்ணிடுங்க. அதாவது ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப்பில் அது மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அதுக்குள்ளே நீங்கள் இந்த நம்பரையும் உங்களுடைய விருப்பத்தையும் எழுதினாலும் சரி, இல்லை இது எழுதி முடித்த பிறகு அதை சுற்றியும் ஒரு வட்டம் போட்டுக்கிட்டிங்கனாலும் சரி, மொத்தத்தில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். அதன் பிறகு ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு அந்த குறிப்பிட்ட விருப்பமானது நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே பாசிட்டிவாக வந்து கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு அந்த டம்ளர்னுடைய வெளிப்புறத்தில் அந்த பேனாவை பயன்படுத்தியோ அல்லது உங்களுடைய விரல்களை பயன்படுத்தியோ, நான் மேலே சொன்னேன் இல்லையா அந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. நீங்கள் டம்ளருக்கு வெளிப்புறத்துலையும் எழுதலாம், அல்லது உங்களுடைய கைகளை சுத்தமாக சோப் போட்டு கழுவிட்டு தண்ணீரினுடைய மேற்பரப்புலையும் வந்துட்டு எழுதலாம். இது உங்களுடைய விருப்பம். இப்படி பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நீங்கள் இப்போவே குடிக்கக்கூடாது. இதை ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இது இரவு முழுவதும் உங்களுடைய தலைமாட்டுக்கிட்டே, அதாவது உங்களுடைய தலைப்பகுதிக்கிட்ட இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதாவது நீங்கள் எந்த ரூமில் தூங்குறீங்களோ அங்கே இந்த தண்ணீரானது இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தட்டி விடாத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நிம்மதியாக படுத்து தூங்குங்க. இரவு முழுக்க இந்த நம்பரும் இந்த விருப்பமும் உங்களுடைய கையில் இருக்கும். நம்ம சொன்ன பாசிட்டிவான அஃபர்மேஷன் அந்த தண்ணியிலையும் இறங்கியிருக்கும். அந்த Sodasakalai நேரத்தையும் இது கடந்து வந்துடும். அதன் பிறகு காலையில் நீங்கள் எழுந்தோடனேயுமே ப்ரெஷ் பண்ணிட்டோ பண்ணாமலோ வெறும் வயிற்றிலேயே இந்த தண்ணீரை நீங்கள் முதல்ல குடிச்சிருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி நீங்கள் குடிங்க. இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. நீங்கள் எது எழுதுனீங்களோ, அதாவது எந்த விருப்பத்தை எழுதுனீங்களோ அது கட்டாயம் வந்து நடந்தே தீரும். இதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.